பன்னீரை கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக ஒன்று போல் பிசுறு அடிக்காமல் கட் பண்ணுறதுக்காண்டி டிப்ஸு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பன்னீரை கட் பண்ணுறதுக்கு முன்னுக்கூட்டியே ஒரு டம்ளரில் சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சுடுதண்ணியில் நம்ம கட் பண்ண வச்சுருக்கிற கத்தியை உள்ளே போட்டுட்டு பன்னீரை நம்ம கட் பண்ணும்போது நல்லா ஒன்று போல் சைஸ் எதுவுமே பிசுறு அடிக்காமல் வரும். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஒரு முட்டை அவிய போட்டிருக்கணும், அந்த தண்ணியில் கூட லைட்டாக கத்தியை முக்கி முக்கி எடுத்துட்டு கட் பண்ணும்போது ஈஸியாக பன்னீர் ஒன்று போல் கட்டாகி வந்துடும். சின்ன பீஸ் கூட பிசுறே இல்லாமல் ஒரே சைஸுக்கு நம்மளால் கட் பண்ணி எடுக்க முடியும். இந்த பன்னீரை கிரேவிக்கோ புலாவுக்கோ நம்ம லைட்டாக தவால வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டு தான் போடுவோம். அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு கூடலாக தெரிகிறதுக்காண்டி இந்த பன்னீரை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ண பிறகு சிக்கன் 60 பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரோஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.